உங்கள் கையில் வெறும் 30,000 மட்டும் இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாங்க. ஆமாங்க, உங்கள் கையில் Aadhaar card, PAN card, driving licence, சொந்த வீடு இது மட்டும் இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு வெறும் 30,000 கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ சிட்டி கிங்கு பிக்கப் தான் பார்க்க போகிறோம். 2021 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட என்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% இருக்கும். அதே மாதிரி பேப்பர்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 15 மாதம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 12 மாதம் லைவில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ கண்டெய்னர் கூட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டெய்னர் கூட எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதுக்கு சைடாங்கிள் தொட்டி எப்படி வேணாலும் போட்டு கொடுப்பாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அண்ணே ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் தாங்க இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,80,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு 30,000 முன்பணம் கட்டிட்டு வண்டி எடுத்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம்.